Hi friends, welcome to my Annam kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான வித்தியாசமான சுவையான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது வந்து நம்ம இட்லி, இடியாப்பம், பரோட்டா, ஆப்பம் இதுக்கெல்லாம் நம்ம சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டா நல்லா அருமையாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இதை எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். நம்ம முதல்ல நாலு ஆட்டுக்கால் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நம்ம ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். அது கூடவே நறுக்கிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு தக்காளி நறுக்கிய சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து குக்கர் மூடி பத்து விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ குக்கரை சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஐந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்கி ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ அது கூடவே நம்ம தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம் நறுக்கியது. ஏதோ ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தனியாக வேக வச்சு வச்சுருக்கிற அந்த ஆட்டுக்காலில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம தனியாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அதற்கு மிக்சர் ஜாரில் நூறு கிராம் தேங்காய் சேர்த்துக்கலாம். பத்து முந்திரி உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதை போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டு நம்ம குக்கரை மூடி ரெண்டு விசில் வரட்டும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இப்போ சூப்பரான அருமையான ஆட்டுக்கால் பாயா நமக்கு தயாராகிருச்சு. இது நம்ம சுட சுட நம்ம இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு, பரோட்டா, இட்லிக்கு இந்த மாதிரி நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாகவும் அருமையாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.